இந்த வந்திருக்கின்ற அரசானது எப்பொழுதாவது tamil மக்களின் பிரச்சனைகளை அக்கறை கொண்டிருக்கின்றார்களா? இல்லை. வடகிழக்கிலே இருக்கின்ற நீங்கள் tamil தேசியத்திலே இருக்கின்ற tamil தேசியத்தின் பால் ஈர்க்கப்பட்ட கட்சிகளை நீங்கள் ஆதரிக்க முடியும். ஆனால் ஏனைய sinhala பேரினவாதத்துக்கு உறுதுணையாக நின்று செயற்படுகின்ற இந்த கட்சி, எந்த கட்சியையும் இங்கே இருக்கின்ற தமிழர்கள் நாங்கள் ஆதரிக்க கூடாது.
இவரின் மீதா நீங்க சொல்கின்றீர்கள் வரலாற்றிலே அதிக பொய் சொல்லி ஜனாதிபதியாக வந்தவர் என்று. நாட்டினுடைய பணவீக்கம் குறைவடைந்திருக்கிறது, பங்கு சந்தை அதிகரித்திருக்கிறது, ஊழல் மோசடி இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. பசலை மானியம் சென்ற ஆட்சி காலத்திலே 15,000 ரூபாய் வழங்கப்பட்டது, இன்று அது 25,000 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே இருக்கின்ற விவசாயிகள் இன்றும் அனுராவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நெல்லுக்கான கிலோ ஒன்றுக்கான நிர்ணய விலை 120 ரூபாய். கணக்கு பார்த்தால் 8,000க்கு மேல் தான் அவர்கள் நெல்லை விற்க முடியும் மூடை. மிகவும் கவலைப்பட்ட இந்த விவசாயிகள் இன்று நல்ல நன்மைகளை அடைகிறார்கள். சந்திரிகா அம்மையாரின் பின்னால் அனுர திசாநாயக்க அவர்கள் அடிப்படை சம்பளத்திலே சம்பள அதிகரிப்பை செய்திருக்கிறார்கள். இன்று அரச உத்தியோகத்தர்கள் நல்ல சம்பளம் பெறுகின்ற அளவுக்கு இந்த நாட்டை மாற்றி அமைத்த ஒரு தலைவனாக இந்த அனுரகுமார திசாநாயக்க இருந்து கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது புதிதாக வந்த ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய மக்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். நிச்சயமாக அவர் ஏதோ ஒரு மாற்றத்தை செய்வார் என்று சொல்லி, ஆனால் அனைத்தும் வாய்ப்பேச்சில் தான் இருந்து கொண்டிருக்கிறது, செயல் வடிவில் எதுவுமே இல்லை. அண்மையிலே அவர் ஒரு பிரச்சார கூட்டத்திலே பேசியிருந்தார், எங்களுடைய ஆளுகைக்குள் வருகிற சபைகளுக்கு மாத்திரம்தான் நிதிகளை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லி. உண்மையிலே இந்த நாட்டிலே இனவாதம் பேசக்கூடாது, மதவாதம் பேசக்கூடாது என்று சொல்லப்படுகிற அந்த தலைவன் இவ்வாறு குறிப்பிட்டது என்பது ஒரு மனவேதனையான ஒரு விடயம்.
கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளால், கடந்த கால அரசாங்கத்தினால் கொமிஸ் என்ற அடிப்படையில் பிற முயற்சி செய்த சில திட்டங்களை வெளிநாடுகளும் சரி வெளி நிறுவனங்களும் சரி கைவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. ஆனால் இன்று இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்பு அந்த நிறுவனங்கள், அந்த நாடுகள் எங்களை அணுகியிருக்கின்றது. அதே திட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்காக அவர்கள் எங்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கான வேலை திட்டங்களை அவர்கள் பூர்வாங்க நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பொருளாதார ரீதியான ஸ்திரத்தன்மையை நாங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் இந்த நாடு ஒரு பொருளாதாரத்து சிறப்பான ஒரு நாடாக வெளிவரும் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.